சாதிவாரி கணக்கெடுப்பையும் மொழிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த முன்வர வேண்டும் என்று NaamTamilarKatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
சாதியை ஒழிக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என NaamTamilarKatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் உரிமையை மத்திய அரசிடம் திமுக அரசு தள்ளிவிடுவதாக NaamTamilarKatchiயின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
சாதி வாரி கணக்கெடுப்பு பெரியார பேசாத மாநிலங்கள்ல பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு. நீ எடுக்கல? ஏன் எடுக்கல? சட்டநாதன் அறிக்கையிலிருந்து எவ்வளவு அழுத்த எவ்வளவு பேர் இது பண்ணா நீங்க ஏன் எடுக்கல? மாட்டீங்க. எம்ஜிஆர் எடுக்க மாட்டார், நீங்க எடுக்க மாட்டீங்க, ஜெயலலிதா மாதிரி எடுத்தால் நீங்க யாரு, உங்க எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். தேவரில் கல்லறை தனியா எண்ணு, மறவரை தனியா எண்ணு, அகமுடையரை தனியா எண்ணுன்ற எங்க. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நேரடியாக எதிரி யாருன்னா பாரதிய ஜனதா. அவன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டான். அவன் கொள்கைக்கு எதிரானது. ஏன்? அவன் எவ்வளவு இருக்கான்னு தெரிஞ்சிடும், நாடு கொந்தளிச்சிடும். அவன் எடுக்க மாட்டான். அவன் கோட்பாடு அது இல்ல. சாதி இருக்கணும் எனக்கு ஓட்டு போட, சாதி கட்சிகள் என்னோடு இருக்கணும் கூட்டணி வைக்க. அப்ப நீ எதுக்கு இங்க? என்ன நாங்க தான் எல்லாத்தையும் தீர்க்க போறோம்ட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாமே மத்திய அரசு மத்திய அரசுனா நீங்க தானே மாநில தன்னாட்சி பேசுனது, மாநில உரிமைகள்லாம் பேசுனது நீங்க தானே. எனக்கு எவ்வளவு நாள் ஆச்சு கிடப்பட தூக்கி போட்ட பெருந்தகை யார் தெரியுமா? ஐயா கருணாநிதி அவர்கள் தான். ஆனா சும்மா ஒப்புக்கு சமூக நீதி ஒரு கோட்பாடு தானே தம்பி. எடுத்து கொடுக்காத எண்ணி கொடுத்துரு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுத்துரு. இடஒதுக்கீடை ஏற்கிறியா எதிர்க்கிறியா? ஏற்கிற அப்படின்னா உரிய இடத்தை உரியவனு கொடுத்துரு. குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுல வந்து சாதி வேணான்றாரு, சாதியை விட்டு வெளியில வரணுன்றாரு, ஆனா சாதி வாரியே கணக்கெடுப்பை எடுன்றாரு சீமான். ஒன்னு பெரியார் மண்ணு, நாங்க சமூக நீதி காத்த வீராங்கனைகள், சமூக நீதியின் காவலர்கள், ஒன்னும் பேசாத பீகார்ல நிதிஷ்குமார் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் பெரியாருக்கும் சம்பந்தம் இல்லாத உத்தரப்பிரதேசல அகிலேஷ் வந்து கூடி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுன்னு பேசிட்டு இருக்கான். எல்லாம் அண்ணன் பட்ட போடுதான். நீங்க எடுக்க மாட்டீங்க. ஏன் எடுக்க மாட்டீங்கன்னா எங்க ஆளு கொந்தளிச்சிருவான். டேய் ரொம்ப நாளா அவங்க நம்மளை ஏமாத்தி இருந்துக்காங்களா டேய் அப்படின்னு எந்திரிச்சிருவான். இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்ட் எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும் என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிஞ்சிடும். எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். எல்லாம் துரோகம், துரோகம், திட்டமிட்ட வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்பு இருந்துச்சா உங்களுக்கு? துணிவு இருந்துச்சா? சமூக நீதியா பேசுறீங்க? சமூக நீதி பேச தகுதி இதுல என்ன பிரச்சனை சொல்லு? டேய், 10 நாள்ல 5 கோடி பேருக்கு SIR form அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திருத்தத்தை அந்த வடிவத்தை கொடுத்து விட முடியும் என்றால், 10 நாள்ல கொடுக்க முடியும் என்றால் 10 மாசத்துல எடுக்க முடியாதா? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? எடுக்க முடியும். ஏன் எடுக்க மாட்டாங்க? எடுத்தால் எத்தனை ஆண்டுகளா என் உரிமையை நீ பறிச்சு தின்றுக்காங்கிறது வெளிப்பட்டு போயிரும்.